பெண்களுடைய நிர்வாண படங்களை வச்சிருந்ததுக்காக நண்பர்களோட சேர்ந்து காதலியே காதலனை கொலை செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. வடக்கு டெல்லி திமார்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ராம்கேஷ் மீனா. இவரு கடந்த 6ஆம் தேதி அவருடைய அடுக்குமாடி குடியிருப்புல எரிந்த நிலையில அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவருடைய உடலை மீட்டிருக்காங்க. எரிந்த நிலையில உடல் கண்டெடுக்கப்பட்டதால இது தற்கொலையா இருக்குமோ என்ற எண்ணம் போலீசாருக்கு தோன்றியிருக்கு. ஆனாலுமே ராம்கேஷ் மீனாவுடைய அறைய சோதனை செய்யும் போது பல திடுக்கிடும் ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. ராம்கேஷ் மீனா பயன்படுத்திய ஒரு ஹார்ட் டிஸ்க் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஹார்ட் டிஸ்கை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்க்ல கிட்டத்தட்ட 15 பெண்களுடைய நிர்வாண புகைப்படங்கள் இருந்திருக்கு. இதை பார்த்த போலீசார் அதிர்ச்சியாகி கண்டிப்பா இது தற்கொலையா இருக்காது, இந்த புகைப்படங்கள் இருக்கிறதுனால கொலையாதான் இருக்கும் அப்படின்னு தீர்மானத்துக்கு வந்து விசாரணையை தொடங்கி இருக்காங்க. ராம்கேஷ் மீனாவோட அம்ரிதா சவுகான் என்ற பெண் லிவ் இன் பார்ட்னரா இருந்தது தெரிய வந்திருக்கு. அந்த பெண்ணை அழைத்து விசாரிக்கும் போது, நான் தான் என்னுடைய முன்னாள் காதலர் மற்றும் நண்பரோட சேர்ந்து ராம்கேஷ் மீனாவை கொலை செஞ்சேன். அது மட்டும் இல்லாம இந்த கொலையை மறைக்கிறதுக்காக அவருடைய உடலை எரிச்சு தற்கொலை போன்ற பிம்பத்தை உருவாக்கின அப்படின்னு அந்த பொண் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராம்கேஷ் மீனா வச்சிருந்த ஹார்ட் டிஸ்க்ல கிட்டத்தட்ட 15 பெண்களுடைய நிர்வாண புகைப்படங்கள் இருந்திருக்கு. அதுல அம்ரிதா சவுகானுடைய நிர்வாண படங்களும் இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அம்ரிதா ராம்கேஷ் கிட்ட தன்னுடைய புகைப்படங்களை டெலிட் செய்யுமாறு பல முறை வற்புறுத்தி இருக்காங்க. ஆனா அந்த புகைப்படங்களை டெலிட் பண்ண முடியாதுன்னு ராம்கேஷ் மீனா மறுக்க அம்ரிதாவுக்கு கோபம் தலைக்கேறி இருக்கு. இதனால தன்னுடைய முன்னாள் காதலர் மற்றும் நண்பரோட சேர்ந்து பிளான் பண்ணி ராம்கேஷ் மீனாவை கொலை செஞ்சிருக்காங்க. இந்த கொலை கொலையா தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தீ மூட்டி அவருடைய உடலை எரிச்சு தற்கொலை மாதிரியான ஒரு பிம்பத்தை உண்டாக்கி இருக்காங்க. இந்த தகவல்களை அம்ரிதா விசாரணையின் போது வாக்குமூலமா சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அம்ரிதா மற்றும் அம்ரிதாவுடைய முன்னாள் காதலர் நண்பர்னு அவங்க 3 பேரையும் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. ராம்கேஷ் மீனா பயன்படுத்திய ஹார்ட் டிஸ்க்ல கிட்டத்தட்ட 15 பெண்களுடைய நிர்வாண புகைப்படங்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த 15 பேருடைய புகைப்படங்களையும் ராம்கேஷ் மீனா அடிக்கடி பார்த்து ரசிச்சிருக்காரு. இதுதான் இந்த கொலைக்கு காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. பெண்களுடைய நிர்வாண படங்களை காதலன் வச்சிருந்ததால நண்பர்களோடு சேர்ந்து காதலியே காதலனை கொலை செய்த இந்த சம்பவம் தான் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.